புதுச்சேரியில் சிறுமி படுகொலைக்கு நீதி கேட்டு நடைபெறும் முழு அடைப்பு போராட்டத்தால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சோலை நகரில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட நிகழ்வு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிகழ்வுக்கு தார்மீக பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக கோரியும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் புழக்கத்தை அறவே ஒழிக்க கோரியும் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதிமுக, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அழைப்பு விடுத்துள்ள இந்த போராட்டம் காலை 6 மணிக்கு தொடங்கியது. இதனால் புதுச்சேரியில் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்படவில்லை. போராட்டத்தின் ஒரு பகுதியாக உப்பளம் பகுதியில் இருந்து இருசக்கர ஊர்திகளில் ஊர்வலமாக சென்ற அதிமுகவினர் அண்ணா சிலை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
போதைப் பொருள் உபயோகிக்கும் ஆசாமிகளால் பாலியல் வன்முறை செய்யப்பட்டு துடி துடிக்க அந்த குழந்தையை கொலை செய்து வாய்க்காலில் வீசிய சம்பவம் என்பது நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். சிறுமி மரணத்துக்கு முழு பொறுப்பு அரசே ஏற்க வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தில் முழுமையாக கஞ்சா விற்பனை, போதைப் பொருள் விற்பனை தடுக்கப்பட வேண்டும். இந்த அரசுக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை, இதற்கு மேலும் போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களிடம் கருணை காட்டிக் கொண்டு இருந்தால் அதிமுக சார்பில் மாநிலம் தழுவிய அளவில் மிகப்பெரிய தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம்.
இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. தடுப்புகளை தாண்டி ஆளுநர் மாளிகையை நோக்கி செல்ல முயன்ற அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி விரட்டியடித்தனர். காவல்துறை தடியடி நடத்தியதால் புதுச்சேரியில் பதற்றம் அதிகரித்துள்ளது. வன்முறை நிகழ்வுகள் ஏற்படாத வகையில் புதுச்சேரி முழுவதும் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வெளியூர் பயணிகளை கல்லூரி பேருந்துகள் மூலம் விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட இடங்களுக்கு காவல்துறையினர் அனுப்பி வைத்தனர். புதுச்சேரி மாநிலத்திற்கு உட்பட்ட காரைக்கால் மாவட்டத்திலும் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது.